Welcome back to my channel. ஹெல்த்தியான ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் ராகி மாவு, நாட்டு சர்க்கரை, ரவை, ஏலக்காய் பவுடர், நெய், தண்ணீர். இப்போ எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தை எடுத்துகிட்டு அதில் நம்ம எடுத்து வச்சுருந்த நாட்டு சர்க்கரையை சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து ஒரு கப் நாட்டு சர்க்கரையை வந்து எடுத்திருக்கேன். ஒரு கப் நாட்டு சர்க்கரைக்கு வந்து ஒரு கப் தண்ணி வந்து அளவு கரெக்டாக இருக்கும். ஒரு கப் தண்ணி வந்து அளந்து அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம ஸ்டவ்வில் வச்சுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு 10 நிமிஷத்துக்கு வந்து நல்லா கொதிக்க விட்டுடலாம். பாகுப்பதம்லாம் வரணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக வந்து கொதிச்சாலே போதும். அப்பப்போ லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறோம். இப்போ இந்த கொதிச்சு வருதுல்ல, இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் கொதிச்சு வந்தோடனே நம்ம வந்து இதை வந்து வெளியே எடுத்து தனியாக எடுத்து வச்சிடலாம். வச்சுட்டு இப்போ ஒரு பேன் வச்சிடலாம். பேன் வச்சுட்டு அதில் நெய் சேர்த்துக்கலாம். நெய் வந்து விருப்பமான அளவு சேர்த்துக்கலாம். நெய் ஹீட் ஆனதும் நம்ம எடுத்து வச்சுருந்த ராகி மாவை வந்து இதில் வந்து சேர்த்துடலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து ஒரு கப் ராகி மாவு வந்து எடுத்திருக்கேன். ராகி மாவு வந்து ரொம்பவே உடம்புக்கு வந்து நல்லதுங்க. அதை வந்து சாப்பிடாதவங்களுக்கு நம்ம இந்த மாதிரி ஸ்வீட் மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா கண்டிப்பாக சாப்பிட்ருவாங்க. இப்போ ராகி மாவு சேர்த்தாச்சு. அதுக்கப்புறம் ரவை வந்து நான் 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதையும் வந்து சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா இந்த நெய்யிலேயே இதை வந்து நல்லா வறுத்துடணும். கைவிடாமல் நல்லா வறுத்துக்கிட்டே இருக்கணும். இல்லாட்டி நம்ம அங்கங்கே கட்டி பிடிச்சிரும். கட்டி பிடிக்காமல் நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஆல்ரெடி காய்ச்சி வச்சுருந்தோம்ல சர்க்கரை பாகு, அதை வந்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். இப்போ வந்து சர்க்கரை பாகு வேறு சேர்த்ததுனால கட்டி கட்டியாக பிடிக்கும். கட்டி பிடிக்காமல் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஃப்ளேம் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கணும். இந்த மாதிரி நல்லா சட்டியிலேருந்து ஒட்டாமல் நல்லா வரணும். இப்போ வந்து ஏலக்காய் பவுடர் சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் நெய் கொஞ்சம் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா உருண்டு திரண்டு வரணுங்க. நல்லா கிளற எல்லாமே சேர்ந்து ஒரே இதாக வரணும். இந்த மாதிரி வரணும். இப்போ வந்து நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நான் வந்து ஒரு பிளேட்டில் வந்து நெய் தடவி வச்சுருக்கேன். அந்த பிளேட்டில் வந்து இதை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம்.
இப்போ இதை வந்து நம்ம எந்த ஷேப்பில் வேணுமோ அதை அந்த ஷேப்புக்கு வந்து நம்ம மாற்றி வச்சிடலாம். நான் வந்து இன்றைக்கி ஸ்கொயர் ஷேப் தான் பண்ணேன். ஸ்கொயர் ஷேப்பில் வந்து நல்லா தட்டி வச்சுட்டு ஒரு ஸ்பூனில் நெய் தடவிட்டு இந்த மாதிரி வந்து நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். அப்போ வந்து விரிசல்கள் இல்லாமல் நல்லாயிருக்கும். இது மேலே வந்து நம்ம டெக்கரேட் பண்ணலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து நட்ஸும் அதுக்கப்புறம் வந்து சீட்ஸும் வச்சு நான் வந்து டெக்கரேட் பண்ணேன். என்னென்னதுன்னா கேஷ்யூஸ், அப்புறம் வந்து சன்ஃப்ளவர் சீட்ஸ், அப்புறம் பம்கின் சீட்ஸ், இந்த மூணு தான் எடுத்துக்கிட்டேன். அதை வச்சு தான் நான் வந்து டெக்கரேட் பண்ணேன். இந்த மாதிரி நல்லா வந்து சேவ் பண்ணதுக்கப்புறமா நான் சொன்னேன் இல்லையா, ஃபஸ்ட்டு வந்து கேஷ்யூஸ் வந்து டெக்கரேட் பண்ணிகிட்ருக்கேன். நம்ம எந்த ஷேப்பில் கட் பண்ண போகிறோமோ அதுக்கேற்றாப்புல கேப் விட்டு நம்ம வந்து சீட்ஸ் நட்ஸ் எல்லாமே நம்ம வந்து வச்சிடலாம். சீட்ஸ் நட்ஸ் தான் வைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. நான் வந்து வச்சுருக்கேன். இது வந்து ஆப்ஷனல் தான். தேவையில்லாட்டி நம்மளுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அதை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து சன்ஃப்ளவர் சீட்ஸ், அதுக்கப்புறமா பம்கின் சீட்ஸ், இதையும் வந்து வச்சாச்சு. வச்சுட்டு இதை வந்து 15 மினிட்ஸ் வந்து அப்படியே விட்டுடலாம். இப்போ நம்ம கட் பண்ண போகிறோன்னு சொன்னேன்ல, அதை வந்து நம்ம ஃபஸ்ட்டே வந்து கட் பண்ணி வச்சிடலாம். கட் பண்ணி வச்சுட்டு இதை ட்ரை பண்ணுறதுக்கு அப்படியே ஒரு 15 மினிட்ஸ் விட்டுடலாம். இப்படி நம்ம ஃபஸ்ட்டே கட் பண்ணி வச்சுட்டோம்னா திருப்பி நம்ம கட் பண்ணும்போது வந்து ஈஸியாக இருக்கும். நல்லா வந்து ட்ரை ஆயிரும். அப்போ வந்து நம்ம எடுக்கும்போது ஈஸியாக வந்துடும். அதனால் நான் வந்து ஃபஸ்ட்டே கட் பண்ணி வச்சிட்டேன். இப்போ 15 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதிலே திருப்பி வந்து கட் பண்ணிடுங்க. இந்த மாதிரி நம்ம எடுத்தோம்னா நமக்கு வந்து ஈஸியாக வந்து எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், சூப்பரான ராகி பர்ஃபி ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்வீட்டாக எடுத்து எடுத்து நம்ம வந்து பிளேட்டில் வந்து அடுக்கி வச்சிடலாம். நம்ம இதை வீட்டில் தான் செஞ்சோன்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து நம்பவே மாட்டாங்க. நீங்களும் இந்த ஸ்வீட்டை வீட்டில் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி இன்னும் நிறைய ரெசிபி வேணும்னா இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பெல்லையும் கிளிக் பண்ணி வச்சுருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸில் காமிக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய் பாய், see you.